வந்திருக்கோம் அப்படின்ட்டா வேம்பார் போகிற வழியில் மெயின் ரோட்டு பக்கத்தில் நரிப்பையூர் பக்கத்தில் மாணிக்கண்ணன் பார்க்க வந்திருக்கிறோம். ஆ நான் சொல்லுவேண்ணா, சொல்லுங்கள்.
பேசுங்க பேசுங்க.
இது என்னண்ணா?
இது கட்டி, இதை இதை பிடிச்சிக்கங்க.
பணம் ஆ சரிண்ணா.
இது தூள், இந்த வாரம் இது தூள்,
பனங்கற்கண்டுன்னு சொல்லு.
இது தோல்.
பனம் கல்கண்டு, பனம் கருப்பட்டி தூள் எல்லாம்.
சார், நான் ஒவ்வொன்றுலையும் என்ன ரேட்டு, என்ன பர்பஸ்க்காக சாப்பிட்லாம்?
நமக்கு இது first quality.
First quality எது?
First quality மண்பானில் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது.
இதா?
இது மண்பானில் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுப்போம்.
சரிண்ணா, என்ன ரேட்டு?
ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுப்போம். நமக்கு பாலில் போடுறதுக்கோ சளி இருமல் பிள்ளைங்களுக்கு சளி இருமல் காவாக்கட்டுக்கு கருப்பட்டி மாதிரி கருப்பட்டிலாம் நமக்கு தினசரி எடுத்துருவோம், ஒரே நாள் எடுத்துருவோம்.
ம் சரி. ஆமாம்,
இது அறுபத்தி நாள் எழுபது நாள் வரும்.
அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் கழிச்சு தான் எடுப்பீங்களா?
அறுபது எழுபது நாள் வரும் மண்பானில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது. இது உடனே கிடைக்காது.
சரி சரி. ம் ம்
இந்த மாதிரி தூளுன்னா பிள்ளைங்க அவங்களுக்கு பால் போட்டு ஆத்துறதுக்கு டக்குன்னு இதை வாங்குவாங்க.
ம் அப்போ இந்த கற்கண்டுலேருந்து தான் அது தூள் எடுக்கிறது.
தூள்னா அவங்க வேஸ்ட் நினச்சிடாதீங்க. அவன் அதில் இருந்து தான் வர்றான். இது அது கட்டி.
இது ரேட்டுண்ணா
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எண்ணூறு வரும்.
உங்கள்கிட்ட உள்ளது நானூற்றம்பது ரூபா.
இது தூள் வந்து நானூற்றம்பது ரூபா தான். நானூற்றம்பது ரூபா.
இப்போ ஒவ்வொன்றும் சொன்னாலும் போதும்.
ஒவ்வொன்றும் அது எல்லாமே இருக்குது. கட்டி இருக்குது, தூள் இருக்குது, மா மீடியம் இருக்குது. நமக்கு அந்த மாதிரி போட்டுருவோம். இதே மாதிரி இங்கே வருங்க பணம் கருப்பட்டி காமிக்கணும். இந்த மாதிரி இது வந்து நமக்கு கருப்பட்டி நார்மலு.
ம் சரி சரி.
நார்மலாக ஒரே நாள் தயாரிப்பு, ஒரே நாள் தான்.
ம் இது வந்து ரேட் என்னென்னா கிலோ முந்நூற்றம்பதா?
இது அப்படி கிடையாது. நீங்கள் வச்சுருக்கிறது இது முந்நூற்றி ஐம்பது கிலோ, முந்நூற்றம்பது. ஆமாம், இது ஒரே நாள் தயாரிப்பு.
இப்போ டோர் டெலிவரிலாம் செய்வீங்களா இல்லை நம்ம கேட்குறோங்களா?
போடுவோம் டோர் டெலிவரி நமக்கு இதில் போட்டுருவோம். நமக்கு வாட்ஸ்அப்பில் இல்லை எஸ்டி கொரியரில் போட்டுருவோம். இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு இருந்தால் காலையில் பதினொரு மணிக்கு கிடச்சிரும்.
சரிண்ணா. சரி சரி.
ஆமாம்,
கொரியர் சார்ஜ் எதுவும் இல்லை?
சார்ஜ் இருக்குது உங்களுக்கு. ஒரு கிலோ ஒரு கிலோ அரை கிலோனா பிரச்சனை இல்லை.
ம்
பத்து கிலோ அஞ்சு கிலோ வேணுன்னா அவங்க எக்ஸ்ட்ரா காப்பான், பைசா காப்பான். பஸ்ஸில் ஒன்று போனால் ஒரு கிலோவுக்கு மொத்தத்துக்கு ஒரு குட்டானுக்கு எழுபது ரூபா தான்.
சரிண்ணா.
ஒரு கிலோ போனால் அவங்க ஒரு கிலோவுக்கு எழுபது ரூபா கேட்பான்.
வேறு என்னென்ன இருக்குது? எல்லாத்துக்குமே எல்லாம் உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
இதே நமக்கு கருப்பட்டி தூள் இருக்குது. இந்த தான் கருப்பட்டி தூள்.
கருப்பட்டி தூள், கருப்பட்டி தூள்
கருப்பட்டி தூள்னா உங்களுக்கு பாலில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கருப்பட்டி தூள் பாருங்க. கருப்பட்டி தூள் பாலில் போட்டு பிடிச்சிங்க பிடிச்சிங்க.
இது கருப்பட்டி தூளாண்ணா? பாலில் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலாம்.
பிள்ளைகள் பாலில் போட்டு சாப்பிட்றது கருப்பட்டி தூள்.
சரிண்ணா. வேறு
அதே நமக்கு நம்ம நேச்சுரலாக வர்றது பதினி.
பதினேழு விற்கிறீங்களா?
ஆமாம், பதினின்னா நமக்கு வந்து லிட்டரு வந்து நூற்றி இருபது ரூபா வரும் ஒரு லிட்டரு.
பதினேழு என்ன ரேட்டுண்ணா? லிட்ரு நூற்றி இருபது.
ஆமாம், அந்த இருக்குல்ல நேச்சுரல்.
சரி, நான் ஒரு கிளாஸில் கொடுத்தோம்னா
ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ்னால் முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. இந்த இருக்கு
ஏன்
ஒரு லிட்டர் பயணிக்கு வந்து.
ம் காமிங்கண்ணா.
இதெல்லாம் நமக்கு வந்து நேச்சுரலாக வர்றது, நமக்கு அப்படியே வர்றது பப்ளிக்கில்.
ஒரு கிளாஸ்ல போடுறோம்.
ஒரு செம்பு வந்து முப்பது ரூபா வரும்.
வாங்கி சார், வாங்கி போங்க.
பார்க்கட்டும் பார்க்கட்டும், நீங்கள் பார்க்கட்டும். அது வேறு, நீங்கள் சும்மா கையில் வாங்குங்க. ஒரு செம்பு முப்பது ரூபா.
செம்பு வந்து முப்பது ரூபாயா?
முப்பது ரூபா.
சரி.
அப்படியே அண்ணாக்குள்ள விடுங்க.
இப்படி சும்மா வாங்கிட்டு கொடுங்க, பார்க்கட்டும். அது
எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க,
அதை கையை காமிங்க, காமிச்சு சொல்லுங்க. சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்குதுங்க பதினி. மாணிக்கரன் வந்து சாப்பிடுங்க எல்லாருமே.
ஏன் குடிங்க
குடிங்க குடிங்க.
வேற என்ன இருக்குது?
என்ன இது காடை அடிச்சு விட்ருங்க. இந்த காடை கொடுங்க கொடுங்க,
காடானு
ம் அப்படியே அப்படி பண்ண அப்படியே காமி. ம் ம்
காடை காமிங்க. அதான் வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
அண்ணா பேரை சொல்லி சொல்லு.
மாணிக்கம்.
ம் ரியல் எஸ்டேட்.
மாணிக்க
அந்த அந்த சைடு,
ஆ
அது அதில் திருப்பி
நரிப்பையூர்
அந்த அந்த சைடு.
திருப்பி காமிங்க, திருப்பி காமிங்க. அதெல்லாம்
காமிச்சாச்சுண்ணா.
ஆ ஆ இதான் அதான்.
ரெண்டு ஆ ரைட். நமக்கு வந்துன்னா லோக்கல் சாமான் வைக்க மாட்டோம்.
பக்கத்தில் இருந்தா
ஆ
ம்
சரிண்ணா.
பக்கத்தில் வாங்க. நேச்சுரல் இந்த லோக்கல் சாமானை வைக்க மாட்டோம்.
ம்
அவங்க சிங்கப்பூருக்கு எல்லா இடத்துக்கும் கூட்டு போகிறது பிள்ளைங்களுக்கு பச்சை பிள்ளைங்க வாங்கிட்டு போவாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
கொஞ்சம் சவுண்டா.
அப்படிங்களா?
ஆ என்ன இல்லை, ஒரு சாமான் நம்ம லோக்கல் சாமான் வைக்க முடியாது.
சத்தமாகவே பேசுங்க.
தேனாக இருந்தாலும் சரி, கல்கண்டா இருந்தாலும் சரி, ஒரு சாமான் வைக்க முடியாது.
ம்
இங்கே பார்த்து பேசுங்க.
அப்படி நேரடியாக கொடுக்குறதான் அவங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க, பச்சை பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க.
சரி.
நாலு மிளகு போட்டு சீனி போல இதை போட்டு ஆற்றணும்.
ம் சரிங்க.
சீனி போடுறது இல்லை, அது போல இதை போட்டு ஆற்றணும்.
ஆமாம்.
சளி, இருமல், காவக்கட்டு பிள்ளைங்களுக்கு தண்ணி மாதிரி கொடுக்கணும். ஒரு அசு வராது, தலைவலி காய்ச்சல் ஒன்றும் வராது. இது
அப்படிங்களா?
சூப்பர்
மட்டும்
ம்
சூப்பர் சூப்பர்.
கருப்பட்டி கல்கண்டுலாம் ஒரே நாளில் தயார் பண்ண, இந்த கருப்பட்டி ஒரே நாளில் தயார் பண்ணுறது.
ஆமாம்
இது பணம் பணம் கல்கண்டு மட்டும் நூல் கட்டி எடுப்பாங்க, ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி மண்பானை போட்டு இருந்தா பாருங்க, பானை பாருங்க, மண்பானை போட்டு எடுப்பாங்க.
ஆமாம். மண்பானை.
இது மட்டும்.
சரி.
மற்றது எல்லாமே நீங்கள் ஒரே நாள் தயாரித்தான்.
ம்
சுக்கர் தெரியுமா? பணம் கல்கண்டு
வேறு ஒன்றும்
இந்த தரேன். இது எல்லாம் சுத்தி ஏலக்காய் போட்டது. எடுங்க, ஒன்று ஒரு பீஸ் எடுங்க.
சுக்கு ஏலக்காய்
சுக்கு ஏலக்காய் போட்டது அச்சில் ஊற்றுனது பாருங்களேன்.
பாருங்க, சுக்கு கருப்பட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சுக்கு ஏலக்காய் போட்டது.
சுக்கு ஏலக்காய்.
ஆமாம், சுக்கு ஏலக்காய் அதில் கொஞ்சம் மூணு சாமான் சேர்ந்துருக்கு.
வேறு என்னன்னா சுக்கு ஏலக்காய் எல்லாம் இருக்குங்களா? அப்படிங்களா?
பாலில் போட்டு பாலில் போட்டு நமக்கு சும்மா திங்கன்னா திங்கலாம், லேட்டாக சாப்பிட்டா ஒன்று திங்கலாம்.
ம் ம் எந்த சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
அது சும்மா திங்கணும். அது ஒன்று பிளாக் காப்பி குடிக்கலாம்.
பிளாக் காப்பியா?
பிளாக் காப்பி இந்த இது மட்டும் இது இது மூணு சாமான் சேர்ந்துருக்கும்.
ம் ம்
நார்மல் கருப்பட்டி இந்த இருக்குல்ல, இந்த
ஆமாம்.
ஏன் அது நல்லது தானே, கருப்பட்டியும் நல்லது.
ஆமாம், இது இது நார்மலியா
நார்மலாக சுகர் இதுகளுக்கெல்லாம் சாப்பிட்டோம்.
நல்லது. இது இதுதான் நார்மலு,
அதை சொல்லுங்கள். சோறு சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுலாம் நல்லது,
இதுதான் நார்மலு. ஒன்றும்
சரிண்ணா சார்.
உடம்பு நல்லது.
கலப்படம் கிடையாது, நேச்சுரலு.
ம் சரிண்ணா.
நீ கேளு, அது அப்படி கேட்டு சொல்லு. சரி சார்.
நான் உங்ககிட்ட காம கொடுத்து சுத்தி அழகாக சேர்ந்தது.
சரிண்ணா சார்.
ஆமாம், இதில் வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக இது கிடையாது, குறையாது.
கடை என்றைக்கும் லீவு இருக்குண்ணா?
ஒரு நாள் லீவ் கிடையாது, லீவ் விட முடியாது.
அப்படிங்களா? எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஓனரே செத்தாலும் இங்கே லீவ் கிடையாது. ஓனர் ஒரு ஆள் இருக்கார், அந்தோணி.
சரிங்கண்ணா.
யார் செத்தாலும் இங்கே கடை லீவ் கிடையாது.
இப்போ இது எல்லாமே நீங்களே பண்ணுறதா?
இல்லை, இந்த அந்த இருக்கு, இந்த இருக்கு, எட்டி பாருங்க.
ஆமாம், இங்கே தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், இங்கே தானே நம்ம எல்லாமே நேச்சுரலாக கொடுக்குறதான்.
சரி சரி. ம் ம்.
நமக்கு ஒரு இது பெண்டிங் வைக்க முடியாது.
இப்போ உங்களோட இதெல்லாம் மாத வருமானம் எவ்வளோண்ணா கிடைக்கும் உங்களுக்கு?
அண்ணனு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வருமானம் ஒன்றும் கிடையாது நமக்கு. அவனுக்கு பைசா கொடுக்கணும், ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும்.
அப்படிங்களா?
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும்.
சரி.
குத்தகை நம்ம விற்கிறதோ நீங்கள் தெரியாது. இந்த இடத்துக்கு பணம் சீக்கிரம் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும். இந்த இடம் பூரா அவனுக்கு தான்.
இப்போ மக்களுக்கு நல்லா.
அந்த போட்டுக்க சீட் போட்டுருக்கான்ல, அதுலேருந்து இங்கே ஆ ஒரே இடம் தான்.
ம் ஆமாம். ஒரே ஆள் இடமா? இவ்வளோ இடமும் ஒரே ஆள் இடமா?
நூறு ஏக்கர் வச்சுருக்கான்.
நூறு ஏக்கரா?
நூறு ஏக்கர் வச்சுருக்கான். பணக்காரனா வந்தா பணக்காரன்.
சரி சரி.
உங்கள் உங்கள் பேர், கடை பேர் எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
மாணிக்கம் என் பேர். இதில் ஓனர் வந்து அந்தோணி.
ம் சரி, ஓகே. ஊர், ஏரியா, கடை பேர், ஏரியா, கடை அதான் சொல்லுங்கள்.
ஓனர் அந்தோணி. ஆ, இது வந்து என்ன சாயல்டியும் எல்லை பிஞ்ச நடுக்க.
வேம்பார் ரோடு, ஈசிஆர் நடுக்கு.
இது எல்லை பிஞ்சா ஈஸியாக தான் எல்லை பிஞ்சா.
ம் Okay okay.